உடன்படிக்கையின் உன்னத ஆண்டவரே, வானதூதர் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லிய பெருவிழாவினை இரட்டிப்பான மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழும் இந்த மங்கள நாளிலே மனுக்குலத்தை மீட்க உமது ஒரே புதல்வனை அனுப்புகிற செய்தி தாய் மரியாளின் வழியாகவே இந்த மனு குலத்திற்கு வருகிறது என்றால் அவர் எம்மால் இடைவிடாது போற்றப்பட வேண்டிய பாக்கியவதி என்பதை நாங்கள் உள்ளபூர்வமாக உணர்ந்து உம் பதம் பணிந்து நன்றி கூறுகின்றோம். கடவுளே, இறை திருவுளம் பணிந்து வாழும் பொருட்டு மரியாள் நாங்களும் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட வேண்டும் என்ற உன்னத பாடத்தை எங்களுக்கு இன்று கற்றுத் தருகிறார். நாங்கள் ஒவ்வொருவரும் சுயநலம் துறந்து திறந்த மனப்பான்மை கொண்டவர்களாக அன்னை மரியாளின் பாணியில் உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று உம்மிடம் சரணாகதியாகிட நீர்தாமே நல்வரமருளும். இறையாட்சி நோக்கி எங்களை தொடர்ந்து வழிநடத்தும் அன்னை மரியாளின் பரிந்துரையின் வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.